Tailor chithra. இப்போ ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ பாருங்கள், இது வந்து லைனிங் துணி தான் நான் இப்போ கட் பண்ணுறேன். எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ கீழே வந்து நம்ம அடித்து திருப்புறது தான். ஏன்னா இது வந்து பூனம் கிளாத்தோட சாரீ. ஸோ அடித்து திருப்பு பாருங்கள், இந்த மாதிரி சாரியோட தான். ஸோ இதை அடித்து திருப்பினா தான் வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து பாருங்கள், கீழே வந்து ஒரு அரை இன்ச்சில் வந்து மார்க் பண்ணி கோடு போடுறேன். இந்த மாதிரி அரை இன்ச்சு வந்து கோடு போட்டுக்குங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து 1 மீட்ரு எடுத்திருக்கேன். இந்த ஒரு மீட்ரு வந்து மடித்த பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் சைடு வந்து நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ தையலுக்காக வந்து ஒரு அரை இன்ச்சு கோடு போட்டேன். இப்போ இந்த ப்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ளவுஸை வந்து நம்ம பின் பண்ணிக்கணுங்க. ரெண்டாக மடித்து நீட்டாக அயன் பண்ணிவிட்டு ஒரு அளவு ப்ளவுஸை வந்து ஷோல்டர்கிட்டையும் இடுப்புக்கிட்டையும் ஒரு சின்ன பின் பண்ணிக்கலாம். ஏன்னா பின் பண்ணிட்டோம்னா நமக்கு நகராமல் இருக்கும். ஸோ அது ஒன்று. பாருங்கள், இந்த இடமும் பாருங்கள், மேலே ஷோல்டர்கிட்டையும் வந்து பின் பண்ணி டைட்டாக வச்சுருக்கேன். இப்போ வந்து முதுகு வந்து எடுக்கிறேன், அதாவது முதுகு உயரம் எடுக்கும்போது பாருங்கள், கார்னரில் வச்சு கிராஸாக வச்சுருக்கேன் பாருங்கள் பீஸ். இந்த கிராஸ் எதுக்கு அப்படின்னா 2 டாட் வைக்கிறோம் இல்லைங்களா முதுகில், முதுகு சைடு. ஸோ அந்த டாட் வைக்கும்போது கிராஸாக போகும் கிளாத்து. அதுக்காக தான் இந்த நான் கட் பண்ணும்போதே வந்து கிராஸாக வச்சு தான் வந்து மார்க் பண்ணுவேன். ஓகேங்களா? அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம நேராக நேராக வச்சோம்னா என்ன ஆகும், முதுகு வந்து இன்னும் மேலே ஏறிக்குங்க அந்த ரவுண்டு. ஸோ அதுக்காக தான் கிராஸாக வச்சு மார்க் பண்ணணும். ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெக்குக்கு வந்து அப்படியே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஆம்கோல் கிட்டையும் தையலுக்கும் விட்டுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து 44 inch வருதுங்க ப்ளவுஸு சுற்றளவு. ஸோ அதுக்காக இப்போ கட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தையலுக்காக துணி விட்டுட்டு ஒரு 1.5 inch இல்லை 2 inch, நமக்கு டாட்டு பெருசாக வேணும் அப்படிங்கும்போது நம்ம இதுலேயே வந்து 2 inch நம்ம விட்டுக்கலாம் தையலே. மீதி பீஸ் இருந்தாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பத்தாமல் நம்ம பீஸ் விட்டுட்டோன்னு வைங்க, அப்புறம் ஃப்ரண்ட்டு டாட்டுக்கெல்லாம் கிளாத் வந்து பத்தாமல் போயிடும். ஸோ நம்ம கட் பண்ணும்போதே 2 inch, அதாவது தையலுக்கு வந்து 2 இன்ச்சுன்னு கனெக்ட் பண்ணி நம்ம விட்டுட்டோம்னா நமக்கு ஃப்ரீயாக இருக்கும் தைக்கிறதுக்கு. ஓகேங்களா? அது ஒன்று மறக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இப்போ ஷோல்ட்ரு வந்து எவ்வளோ அகலம் இருக்குன்னு மார்க் பண்ணிட்டோம். உயரம் பாருங்கள், அதாவது ப்ளவுஸை வச்சு எவ்வளோ உயரம் இருக்குங்கிறத நான் மார்க் பண்ணிட்டேன். இந்த உயரம் வந்து இந்த பூனம் கிளாத்துக்கெல்லாம் வந்து ஷோல்ட்ரு டைட்டாக நிற்கிறக்காக நம்ம அப்படியே துணி வைக்கிறோம் இல்லைங்களா, வச்சுட்டு அந்த மேலே கோட்டுக்கு மேலே ஒரு கோடு மட்டும் போட்டோம்னா போதுங்க லைனு. ஓகேங்களா? அந்த ஒரு லைன் போட்டால் போதும். ஏன்னா நம்ம தனியாக மறுபடியும் துணி அதுக்குன்னு ஒரு 1/4 inch எக்ஸ்ட்ரா தையலுக்குன்னு விட்டோம்னா அது என்ன ஆகுன்னா லூஸ் விழுந்துருங்க, ஃப்ரண்ட்டில் ஷோல்டரெல்லாம் லூஸ் விழுகும். ஸோ நமக்கு டைட்டாக ஃபிட்டாக நிற்கணும்னா நம்ம இந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சைடு இடுப்புக்கிட்ட, அதாவது ஆம்கோல்லேருந்து கீழே இடுப்பு உயரம் வரைக்கும் வந்து அதையும் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாங்க கோடு. பாருங்கள், இடுப்புலேருந்து ஒரு கோடு போட்டிருக்கேன், அதை போட்டுக்கலாம். அப்புறம் ஆம்கோல் வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம்.
நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸ் கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது ஃப்ரீயாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்குங்க தைக்கிறதுக்கு. ஸோ அதனால தான். இப்போ பாருங்கள், இப்போ நெக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணியாச்சு. இது வந்து ரவுண்ட் நெக்கு தான் தைக்க போகிறேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம ரவுண்ட் பண்ணணும் நெக்குக்கு. இப்போ ஃபஸ்ட்டு ஷோல்ட்ரு பார்த்திங்கன்னா, இப்போ ஷோல்ட்ரு வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்துக்குங்க. அதில் வந்து பாதி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழேயும் அப்படி தான் வந்து இந்த ஆம்கோல்லேருந்து எவ்வளோ வருதோ அதில் பாதி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு வேரியேஷன் வரும். ஒவ்வொருத்தருக்கும் கை குண்டாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு ஒல்லியாக இருக்கும். ஸோ அது எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்போ சென்டர் பாயிண்ட்லேருந்து 1.5 inch வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அது ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா கிராஸாக கோடு போட்டுட்டு 1 inch 1.25 inch நல்லா வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம வந்து பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கோம். அதுலேருந்து 1.5 inch மார்க் பண்ணிவிட்டு இந்த 3 பாயிண்ட்டை மட்டும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் இருக்கு இல்லைங்களா நெக்குக்கு வர்றதுக்கு, அதுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுக்குங்க. அரை இன்ச்சு விட்டுட்டு நெக் வந்து அதை அப்படியே அழுங்காமல் வந்து வரைஞ்சிக்கலாம், ஒரு ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ரவுண்ட் நெக் ஆகிக்குங்க. இது நல்லா ப்ராடாக அழகாக வரும் இந்த ரவுண்ட் நெக். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா அரை இன்ச்சு வச்சாலும் போதுங்க, நல்லாயிருக்கும் நெக்கு பார்க்குறக்கு. இப்போ இந்த பின்னை வந்து நம்ம கழட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டாக மடித்து போட்டு நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காமிச்சேன். ஆனால் இப்போ ப்ளவுஸை பாருங்கள், இந்த மாதிரி விரிச்சிட்டு இதை வந்து நீங்கள் பாருங்கள் அளவு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ 22 inch இருக்குது சரிங்களா? இதில் பாதி தான் வந்து நமக்கு வரணும். இந்த வந்து இப்போ இது கரெக்டாக இருக்கா நம்ம செக் பண்ணுறதுக்காக தான் இப்போ இதை காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், ப்ளவுஸ் அப்படியே போட்டு மார்க் பண்ணாலும் ஓகே. பாருங்கள், இந்த இப்போ ரெண்டாக மடிக்கிறேங்களா, 22 இன்ச்சை வந்து ரெண்டாக மடிக்கிறேன். மடிக்கும்போது எவ்வளோ 11 inch வருதுங்க. 22 மடிக்கும்போது 11 inch வருதுங்களா? இப்போ அந்த பாயிண்ட் நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுவும் இந்த எண்டு கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணலாங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். 11 inch அந்த ரெண்டாக மடித்தது வந்து எவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியும் நம்ம அளவெடுத்து மார்க் பண்ணிக்கலாம். இல்லை ப்ளவுஸ் அப்படியே வச்சும் கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம், அது நம்மளுடைய இஷ்டம்தான் சரிங்களா? அவ்வளோதான், 11 inch வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் தட்டே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
தலையை கட்டுறதுக்கும் மனசாட்சியோட இருக்கணும். மழை வெட்டிங்கிறது இருக்கிறதும் இல்ல. நானும் சக்கரத்தை எடுத்துக்கிறது விஷயம் இல்லையா?
என்ன என்ன இது வெட்டி சுத்தா அப்படியே இருக்குது.
இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் ஈஸியாக இருக்கும். இந்த கட்டிங்கு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி பழகிக்கங்க. புதுசாக பார்க்குற பிகினர்ஸ்க்கு சொல்கிறேங்க. இப்போ நம்ம வந்து அர்க்காட் போட்டுக்கலாம்.
நான் என் புருஷன் மட்டும் கோச்சிக்கிறதுல அர்த்தமே இல்லை.
அதே மாதிரி கீழே வந்து அடித்து திருப்புறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு அர்க்காட் போட்டுக்கலாம்.
நீங்களும்
அவ்வளோதான். இது வந்து பேக்கு நெக் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணணும். இப்போ ஸ்லீவ் அப்படி தான் இந்த துணியை வந்து நாலாக மடித்து போடுறோம். நம்ம எப்பவும் போல் நாலாக மடித்து போடணும். இப்படி நெட்டு வாக்கில் கிளாத் போட்டால் தான் நமக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த கைக்கு வந்து துணி வந்து பத்தாது. இந்த ப்ராடுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவுக்கு வந்து இந்த துணி பத்தாது. இதுக்கு வந்து நம்ம ஒட்டு கொடுத்தும் தைக்கலாங்க. ஸோ நான் ஒட்டு கொடுத்து தைக்கிறதுக்கு அந்த மார்க் பண்ணுறதுக்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாகும். ஸோ இது அதனால் வந்து இது எப்படி தைக்கிறதுங்கிறத மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த கிளாத்தை விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம பேக் சைடு வெட்டணும் இல்லைங்களா, அப்போ பாருங்கள் இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஓவல் மாதிரி வருதுங்களா துணி. இந்த துணியை தான் வந்து நம்ம ரெண்டாக மடிச்சுக்கலாம். ஏன்னா ஹைட்டுக்கு வந்து ப்ளவுஸோட ஹைட்டு, அந்த ஸ்லீவோட ஹைட்டுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும், அளவு ப்ளவுஸோட ஹைட்டுக்கு. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கலாம். அவ்வளோதான். மடிச்சிட்டோம்னா பார்த்திங்கன்னா 4 பீஸ் வருதுங்களா. அதுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மடித்து எடுத்துக்கலாம். நாலாக மடிச்சுக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி குறுக்காலையும் வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து பெருசாக இருந்தது ஸ்லீவு அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி குறுக்காலையும் கூட நம்ம ப்ளவுஸ் போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நேராக கிளாத் போட்டோம்னா ஜாயின் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஜாயின் பண்ண வேண்டியதில்லை. இது ஜாயின் பண்ணாமல் போடுறதுக்காக தான் நான் இந்த மெத்தடில் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். ஓகேங்களா. இப்போ ஸ்லீவ் வந்து ஹைட்டு வச்சு பார்க்கலாம், அகலத்தையும் வச்சு பார்க்கலாம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 inch அந்த பக்கம் நமக்கு தையலுக்கு வேணும். பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள், 2 inch பக்கமே இருக்குது. ஸோ நம்ம இது ஓகே. ஸோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. ஸ்லீவுக்கு வந்து ஒட்டு வைக்காமல் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ மேலே எவ்வளோ ஹைட் இருக்கோ அந்த ஹைட்டுக்குமே அந்த ஸ்லீவ் இருக்கு இல்லைங்களா, அந்த மார்க் ஆம்கோல் மார்க் அதையும் மார்க் பண்ணிக்கலாம்.
ரேட்டு எச்சுக்கு வந்த வண்டி அது.
இப்போ கையும் வந்து அதே மாதிரி அடித்து திருப்பணும். அடித்து திருப்பும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து கரை பீஸ் வருங்க. அந்த கரை பீஸில் வந்து எந்த பீஸு நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம அடித்து திருப்பினாலும் சுருக்கு சுருக்காக வருங்க. அந்த கரையில் வச்சு நம்ம ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்கக்கூடாது. தைச்சோம்னா கண்டிப்பாக சுருக்கடிக்குங்க. ஸோ அந்த கரை மாதிரி இருக்கிற அந்த நாலு கரையும் வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ப்ளவுஸோட சுற்றளவு, ஸ்லீவோட சுற்றளவு வரைக்கும் எடுத்தால் போதுங்க. கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ தையலுக்கு அடித்து திருப்புற கொஞ்சோண்டு ஒரு 1/4 inch விட்டுட்டு இந்த ப்ளவுஸு ஸ்லீவ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்லீவும் பார்த்திங்கன்னா எப்படி அளவெடுக்கணும்னா பேக்கு வைக்கணுங்க. பேக்கில் தான் அப்படி இந்த மாதிரி தான் வைக்கணுங்க. நான் இப்போ வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி பேக் சைடு வச்சு தான் வந்து ஸ்லீவ் வந்து நம்ம அளவெடுக்கணும். ஃப்ரண்ட்டில் வச்சு நம்ம அளவெடுத்தோம்னா நம்ம கரெக்டாக வராது. ஸோ பேக்கில் தான் வச்சு அளவெடுக்கணும். அளவெடுத்துட்டு பாருங்கள், இது ஸ்லீவுக்கு ஒரு மார்க்கு, எவ்வளோ ஹைட்டில் இருக்குது அந்த ஹைட்டில் ஒரு மார்க்கு. அதே மாதிரி ஆம்கோல் எவ்வளோ ஹைட்டோ அதில் ஒரு மார்க்கு. தையலுக்கு விட்டுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாங்க. 2 மார்க் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு இந்த சென்டரில் பாருங்கள் கை வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த 3 மார்க் மட்டும் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து தையலுக்கு வந்து 2 இன்ச்சுக்கு நம்ம கோடு போட்டுக்கலாம் தையல் வாசிக்கு.
நாலு வந்து அஞ்சு அஞ்சரை வரைக்கும் வரும்.
பாருங்க, போட்டாச்சு. 2 inch வர மாதிரி தையலுக்காக நம்ம போட்டுட்டோம். ஏன்னா ப்ளவுஸில் வந்து பாடி சுற்றளவுக்கு நம்ம 2 inch தையல் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஸ்லீவுக்கும் நம்ம 2 inch வர மாதிரி தையல் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு தைக்கும் போது கரெக்டாக ஈவனாக வரும். எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நம்ம அப்புறம் கட் பண்ணிக்கலாங்க.
ஆ சரி.
இப்போ பாருங்கள், இப்போ மேலே வந்து ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த ஸ்லீவ்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 inch பாருங்கள், 1.5 inch மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டிங்களா? இப்போ இந்த 1.5 இன்ச்சிலேருந்து நம்ம ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா ஆம்கோல் இது, அதுலேருந்து கரெக்டாக அந்த மூணே வந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ஒரு பெண்டு தான், இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 inch மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது உள்ளே வந்து குடஞ்சி வெட்டுறதுக்காக 1 inch இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. 1 inch வந்து கீழே ஆம்கோல் கிட்டேயும் 1 inch மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டோமா? இப்போ இந்த 1 inch 1 இன்ச்சுக்கும் இடையில வந்து எவ்வளோ கேப் இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த கேப்போட சென்டர் பாயிண்ட்டு எங்கே வருதோ அந்த பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துல வர சென்டர் பாயிண்ட்டு அதையும் மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 inch மார்க் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஒரு 1/2 inch இது வந்து குடஞ்சி வெட்டுறதுக்காக 1/2 inch. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ 1 இன்ச்சிலேருந்து அப்படியே 1/4 inch அப்படியே கொண்டுட்டு வந்துட்டு 1/2 இன்ச்சோட ஜாயின் பண்ணி அப்படியே சன்னமாக கொண்டு போய் அந்த 1/4 இன்ச்சோட கொண்டு போய் சேர்த்திக்கணும். 1/4 inch வர மாதிரி அந்த 1 inch கிட்ட கொண்டு போய் சேர்த்திக்கணும். அவ்வளோதான். இது வந்து ஸ்லீவ் கட்டிங். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து போடணும், பேட்டர்ன் ப்ளவுஸ் எல்லாம் போடுவேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நான் என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்கலாம். இது வந்து 10 நிமிஷத்தில் நம்ம கட் பண்ணிடலாங்க. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா கடகடன்னு நம்ம வெட்டிட்டோம்னா புரியாது. ஸோ இது வந்து மெதுவாக சொல்லிக் கொடுக்கறதுனால தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியுது. இப்போ வந்து இதை வந்து குடஞ்சி வெட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, இவ்வளோதான். ஒரு சின்ன லீஃப் மாதிரி வரும். அவ்வளோதான், குடஞ்சி வெட்டியாச்சு. பாருங்கள், இது எவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்லீவ் கட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ ஈஸி. நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சே நம்ம எல்லாமே மார்க் பண்ணிக்கலாங்க. இதுக்கு ஸ்கேல் அந்த மாதிரிலாம் ஒன்றும் தேவையில்லை. அளவு ப்ளவுஸ் வச்சு என்ன மார்க் இருக்கோ அந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு.
அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா cross பீஸ் வந்து நம்ம ஃப்ரண்ட் கிளாத்துக்கு போடுறோம். இந்த cross பீஸ் போடும்போது பாருங்கள், இந்த பேக் சைடு தட்டு வெட்டணும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம மேலே அப்படியே வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த இடம் வந்து நமக்கு முக்கோணம் மாதிரி வரணும். அந்த பீஸ் வந்து நமக்கு முக்கோணம் மாதிரி வரணும் அந்த மேலே ஷோல்டர்கிட்ட. அந்த மாதிரி வந்தால் தான் நமக்கு அந்த கிராஸ் கிளாத் வந்து கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், இப்போ இடுப்புக்கிட்ட ஒரு தையல் கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி அந்த ஃப்ரண்ட்டில் வருது இல்லைங்களா, அதுக்கும் நீளமாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுக்கு எக்ஸ்ட்ரா துணி, கிராஸ் துணி அதெல்லாம் எதுவுமே விட வேண்டாம். கரெக்டாக அந்த பேக் சைடு எவ்வளோ வருதோ அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு வந்தால் ஓகே, அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள், ஷோல்டர்கிட்ட இன்னொரு கோடு எல்லாமே அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு நெக்கு எவ்வளோ இறக்க வேணுங்கிறத மட்டும் பார்க்கணும். இந்த நெக் இறக்க எதில் எடுப்பீங்க அப்படின்னா ஹூக் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஹூக் இருக்கிற இடத்துல தான், அதாவது லெஃப்ட் சைடு கிளாத்து, லெஃப்ட் சைடு கிளாத்தில் தான் நம்ம ஹூக் வைக்கிறோம். ஸோ அந்த ஒவ்வொருத்தவங்க வந்து ரைட் சைடும் வைப்பாங்க. ஸோ ஹூக் எந்த சைடு இருக்கோ அந்த சைடு வச்சு தான் நம்ம மார்க் பண்ணணுங்க. இப்போ பாருங்கள், ஷோல்டருக்கிட்ட ஒரு 1/4 inch விட்டுறலாங்க கீழே இறக்கி. ஏன்னா இது உங்களுக்கு ஃபுல் டைட்டில் நம்ம தைச்சோம்னா முன்னாடி துணி இழுத்துட்டு வரும், ஷோல்ட்ரு வந்து ஃப்ரண்ட்டில் இழுக்கும். ஸோ அதுக்கு மட்டும் கொஞ்சம் துணி விடணும். நம்ம கட் பண்ணும்போதே ஒரு 1/4 inch விட்டுட்டு பாருங்கள், அந்த எண்டு இருக்கு இல்லையா, இந்த கோடு போட்டிருக்கோம், அந்த எண்டு வரைக்கும் இந்த கிளாத்தை வந்து நீட்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு பாருங்கள், அந்த கோடு போட்டுக்கலாங்க. தையலுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். அந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நம்ம அந்த இடம் தான் நமக்கு வெட்டணும். சரியா? இப்போ அந்த கிளாத் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை அந்த கோடை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாங்க. அந்த தையலுக்கு மேல் கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த வளைவு இருக்கே, இதில் வந்து மறுபடியும் ஒரு அரை இன்ச்சு மட்டும் வச்சு அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கலாம். அரை இன்ச்சு வச்சு அதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃபுல்லாக இந்த சர்க்கிளில் வச்சு நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இது ஃபுல்லாக வந்து அப்படியே அலங்காமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது புதுசாக பார்க்குற பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பார்த்தீங்கனாலே நீங்களே கட் பண்ணி தைக்கலாம். அந்த அளவுக்கு தெளிவாக உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். அந்த பேக் சைடு என்ன இதாக இருக்கோ அதே அளவுக்கு வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து அர்க்கட் போட்டுக்கணுங்க. அந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து நம்ம அர்க்கட் போட்டுக்கலாம். போட்டு பாருங்கள், ஃப்ரண்ட் நெக் வெட்டுறேன் பாருங்கள். அதே நெக்கு வழி இதாக அளவாகவே வந்துட்டு அந்த 1/4 இன்ச்சில் கொண்டு வந்து அப்படியே கட் பண்ணிவிட்டு இந்த கோடு போட்டிருக்கு இல்லைங்களா, அந்த துணியை விளக்கிட்டு நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த பேக் துணி வச்சுட்டு அப்படியே கட் பண்ணோம்னா சிசர் பட்டுச்சுன்னா பேக் சைடு ஓப்பன் ஆயிரும். ஸோ அந்த கிளாத்தை கொஞ்சம் மடிச்சுட்டு நம்ம கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த இப்போ வந்து இது வந்து ஃப்ரண்ட் பீஸு சரிங்களா. இந்த ஷேப்பில் நமக்கு கிடைக்கிது. இதை வந்து நம்ம கரெக்டாக வந்து டாட்டெல்லாம் வைக்கணும் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டோம். அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு இந்த ஃப்ரண்ட்டு டாட் இருக்குது இல்லைங்களா, எவ்வளோ ஹைட்டில் டாட் இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ ஷோல்டர்லேருந்து இந்த ஃப்ரண்ட்டில் வந்து துணியை வந்து நம்ம இழுக்கவே கூடாதுங்க. இழுக்காமல் தான் நம்ம மார்க் பண்ணணும். ரொம்ப இழுத்துட்டோம்னா, அதாவது ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப வந்து இறக்கம் ஜாஸ்தியாயிரும். ஸோ அதனால் இழுக்காமல் தான் துணியை வைக்கணும். பாருங்கள், ஒரு 1/4 inch மட்டும் தையலுக்கு விட்டுட்டு பாருங்கள், ஃப்ரண்ட்டில் எவ்வளோ அந்த டாட் இருக்கு இல்லைங்களா, அந்த டாட்லேருந்து மறுபடியும் கீழ் டாட் எவ்வளோ உயரம் வருதோ பாருங்கள். கீழ் டாட் எவ்வளோ வருதோ அந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுதான் ஃப்ரண்ட்டோடைய உயரம் வந்து இதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சைடு ஆம்கோல்லேருந்து எவ்வளோ ஹைட்டு வருதுங்கிறத பார்த்துக்கலாம். அது எவ்வளோ வருதோ அந்த இடத்துக்கு வந்து அதுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் மார்க் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா தையலுக்கும் சேர்த்து விட்டுட்டு விட்டுட்டு தான் நான் மார்க் பண்ணுறேன். அங்கே ஒரு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஹூக் இருக்குது இல்லைங்களா, ஹூக்கு இந்த ஃப்ரண்ட்டுக்கும் வந்து ஹூக் வச்சு தான் வந்து ஹூக் எங்கே இருக்கோ அந்த இடம் வச்சு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். பாருங்கள், தையலுக்கு கொஞ்சம் விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த ஒரு டக்கு பிடிப்போம் இல்லைங்களா ஃப்ரண்ட்டில், அந்த டக்கு அதுக்கு கொஞ்சம் துணி விட்டுடலாம் ஒரு 1/4 inch. நெக்ஸ்ட்டு மூணாவது ஒரு தையல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து தையலுக்கு கொஞ்சம் விட்டுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லைனில் வந்து 3 டாட் நமக்கு வந்து வரும். சாரி, 3 கோடு 3 புள்ளி வந்து நம்ம வைக்கணும். சரிங்களா? மார்க் பண்ணிக்கணும். 3 டாட் வந்து 3 புள்ளி வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இப்போ இந்த நம்ம டக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, ஃப்ரண்ட் டக்கு, அது எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம் இந்த ப்ளவுஸில். இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த டாட் இருக்கிறது வந்து 2.5 இன்ச்சில் இருக்குதுங்க. அதாவது தைச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா 2.5 inch இருக்குது. சரியா? இப்போ தையலுக்கு வந்து நம்ம 1/4 inch எக்ஸ்ட்ரா போயிருங்க. ஸோ 2.75 வருங்க அந்த கணக்கு. சரிங்களா? இப்போ நம்ம இந்த துணியிலேருந்து 2.75 வச்சு நம்ம கரெக்டாக மார்க் பண்ணணும். புரியுது இல்லைங்க நான் சொல்கிறது? ஸோ 2.75க்கு வந்து மார்க் பண்ணோம்னா காவாசி தையல் போனால் 2.5 inch டக்கு வரும். இந்த 2.5 inch டக்கை வந்து கரெக்டாக நம்ம டக்கு பிடிச்சோன்னு வைங்க, ப்ளவுஸு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டிச்சிங் வீடியோ இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன் உங்களுக்கு. இப்போ இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 inch அந்த சைடு வந்து ஒரு 1.5 inch மார்க் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது வந்து பஃப் வந்து கொஞ்சம் பெருசாக வேணும் ஃப்ரண்ட்டில் டக்கு. ஸோ அதுக்காக வந்து 1.5 inch விட்டுருக்கேங்க. நம்ம ப்ளவுஸுக்கு தகுந்த, அதாவது எப்படி கஸ்டமர் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம 1 இன்ச்லேயும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம், 1.25 மார்க் பண்ணிக்கலாம். அவங்களுடைய உடம்பை பொறுத்து தான் நம்ம தைக்கணுங்க. அதே மாதிரி அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அது மாதிரி அளந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், மறுபடியும் செக் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு இந்த கிளாத்தெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம மார்க் பண்ணியிருக்கோமான்னு சொல்லி பார்த்துக்கலாம். இந்த ஃப்ரண்ட் இறக்கம் பண்ணுறோமா இல்லை, அதை வந்து ஒரு ஸ்கேல் வச்சும் கூட ஒரு கோடு போட்டுக்கலாங்க. இந்த ஃப்ரண்ட் இறக்கத்துக்கு வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம்.
ஏன்னா இது கீழே தான் வந்து டாட்டு எல்லாம் வரைஞ்சிட்டு பட்டியெல்லாம் வைக்கணும். ஸோ அவ்வளோதான். இது வந்து இறக்கத்துக்கு உண்டானது. ஸோ இது மேலே வந்து சைட்லேருந்து பாருங்கள், இப்போ அங்கேருந்து ஒரு 2.75 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு, அப்புறம் ஒரு டாட் வைக்கிறதுக்கு, அப்புறம் ஒரு டாட், 3 டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணி வச்சாச்சு. இந்த சைடு இந்த சைடு வச்சாச்சு. இப்போ இது நம்ம கனெக்ட் பண்ணுற பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ இது வந்து நம்ம அலங்காமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எந்த மாதிரி நான் வரைஞ்சிருக்கேனோ அந்த இதில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாட் இருக்கு இல்லையா, இந்த டாட் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே ரெண்டாக மடித்து பாருங்கள். அந்த கரெக்டாக அந்த இது வந்து நமக்கு ரெண்டாக மடித்து அந்த அர்க்கட் போட்டுக்கலாம். இப்போ ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க ஷோல்டருக்கு நேராக தான் டாட் வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது தப்புங்க. ஷோல்டருக்கு நேராக வந்து டாட் வரக்கூடாது. அப்படி வந்துச்சு அப்படின்னா அந்த பாயிண்ட் வந்து சைடில் போயிடும். புரியுதுங்களா? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், தைக்கிறவங்களுக்கு புரியும். ஸோ அந்த பாயிண்ட் வந்து சைடாக போயிருங்க. அதான் ஷோல்டருக்கு நேராக தைக்கும்போது நீங்களே பார்த்தாலே தெரியும், ஷோல்டருக்கும் அந்த டாட் நேராக வந்துச்சுன்னா அது வந்து அசிங்கமாக போயிருங்க, அதாவது சைடில் போயிடும். ஸோ அதனால் வந்து நம்ம வெட்டியிருக்கோம் இல்லைங்களா, அதில் நம்ம மடித்து எந்த அளவுக்கு வருதோ 2.25 2.5 அந்த மாதிரி இருக்கிறது மட்டும்தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆம்கோல் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் லைட்டாக குடஞ்சி வெட்டினா போதுங்க. சன்னமாக குடஞ்சி வெட்டினா போதும். ஏன்னா இது வந்து எக்ஸ்பெண்ட் ஆகும் துணி, ஏன்னா கிராஸ் கிளாத்துனால வந்து இது எக்ஸ்பெண்ட் ஆகும். ஸோ நிறைய வந்து நம்ம குடஞ்சி வெட்ட வேண்டாம். அதனால் வந்து சன்னமாக குடஞ்சி வெட்டினா தான் நமக்கு அந்த ஃபினிஷிங்கும் ஃபிட்டிங்கும் கரெக்டாக கிடைக்கும். அதில் ஒரு 1/4 inch வந்து நம்ம டாட் பிடிக்கும் போது நமக்கு கரெக்டாக ஃபிட்டாக நிற்கும் ப்ளவுஸு. ஸோ இந்த மிச்ச துணியெல்லாம் இருக்குங்க. இதில் வந்து நம்ம பட்டி தைச்சிக்கலாம், நெக் பீஸ் இதுக்கெல்லாம் வந்து அடிக்கிறதுக்காக மிச்ச துணி பாருங்கள் பட்டி இருக்குது. இந்த பட்டி அளந்து எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். ஓவராலாக இது வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு டைம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். ஸோ நீட்டாக தைச்சி பழகிக்குங்க, கட் பண்ணி பழகிக்குங்க. இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். இது பிடிச்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.